எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளை எப்படி கொத்து கொத்தாக பூக்க வைக்கிறது, மொட்டுக்கள் எப்படி நிறைய எடுக்க வைக்கிறது, துளிர்கள் எப்படி வர வைக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளும் மாடியில் நிறைய ரோஜா செடிகளை வாங்கி வச்சுருப்பீங்க. சில செடிகள் பூக்கும், சில செடிகள் பூக்காது. சில செடிகள் நல்லா வந்தாலும் மொட்டுக்கள் வளராது, துளிர்களும் விடாது. அந்த மாதிரி செடிகளுக்கு நம்ம என்னென்ன பண்ணலான்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. நானும் என்னுடைய ரோஜா செடிகளுக்கு இயற்கையான உரங்களை தான் அதிகமாக கொடுப்பேன். செயற்கையான உரங்கள் எதுவுமே நான் பயன்படுத்துறது இல்லைங்க. ரோஜா செடிகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு உரங்களை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பூக்களை நிறைய கொடுக்கங்க. துளிர்கள் நிறைய வந்து மொட்டுக்களும் நிறைய எடுக்கும். ஒரு ஒரு பூவும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவே பூக்குங்க. வாங்க இப்போ இந்த உரத்தை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற முட்டை ஓடு தாங்க. முட்டை ஓடும் கடுகும் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். நம்ம முட்டை யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஓடுகளை நம்ம காய வச்சு வச்சுருந்தோங்க. ஈரம் இருக்கக்கூடாது. அதை காஞ்ச பிறகு நல்லா தூளாக உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு அதோட நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற கடுகுங்க. இந்த கடுகுல அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கடுகு புண்ணாக்கு கிடைக்கும், ஆனால் இப்போல்லாம் அது கிடைக்கிறது இல்லைங்க. அதனால தான் இப்போ இந்த நம்ம கடுகையே நம்ம இதுக்கு உரமாக பயன்படுத்த போகிறோம். இந்த கடுகுல நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த முட்டையிலும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. செடிகளுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து சத்துக்களும் இந்த முட்டையிலையும் கடுகுலையும் இருக்குது. நைட்ரஜன் சத்து, பொட்டாசியம் சத்து, கால்சியம் சத்து, பாஸ்பரஸ், மெக்னீஷியம்னு எல்லா சத்தும் இருக்குங்க. அதனால் இதை நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி செடிகளுக்கு கொடுத்தோம்னா ஒரு அருமையான உரம் நமக்கு ரெடி ஆயிருங்க. வாங்க இப்போ இதை நம்ம அரைச்சி செடிகளுக்கு கொடுப்போம். இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் செடிக்கு சீக்கிரமாக அது சத்துக்களை உறிஞ்சி எடுக்கிற தன்மை கிடைக்கும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு அதை ஒரு நல்ல டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதுங்க. இந்த உரம் செடிக்கு ரொம்ப அருமையாக வேலை செய்யுங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி 2 ஸ்பூன் கொடுத்தாலே போதும். இதை இப்போ இந்த ரோஜா செடிக்கு நம்ம கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா ரோஜா செடியை மண்ணெல்லாம் நம்ம கிளறி விட்டுக்கணுங்க. கிளறி விட்டுட்டு இந்த உரத்தில் ஒரு 2 பிடி அளவு நம்ம போட்டால் போதுங்க. நம்ம கையளவில் ஒரு 3 கை அளவு எடுத்து அதே மாதிரி 2 பிடி போடுங்க போதும். சுற்றி தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை மாதிரி வாரம் ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா ரோஜா செடிகள் நல்லா பூக்கும், மொட்டுக்கள் அதிகமாக எடுக்கும், துளிர்கள் விடும். செடியில் வர பூவை பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக பூக்கும். நம்ம கை அளவே பத்தாது, அந்த அளவுக்கு பூக்கள் ரொம்ப பெருசாக பூக்கும். பார்க்குறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி பூக்களோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா கலர் டார்க்காகவே இருக்குங்க.
அதனால தான் இந்த உரத்தை நம்ம பயன்படுத்துறது. நான் எல்லா செடிகளுக்கும் இதை தான் பயன்படுத்துவேன். இது பாருங்கள், ஏற்கனவே பூத்து முடிச்சிச்சு. முடிஞ்ச பிறகு நான் அந்த உரத்தை கொடுத்தேன். இப்போ துளிர்கள் எப்படி வருது பாருங்கள். இது வந்து வெள்ளை ரோஜா, கொடி ரோஸு, ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் இருந்த செடி அது. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஜாங்க. இதுக்கும் நல்லா கட் பண்ணி விட்டு இந்த உரத்தை நான் வாரத்தில் ஒரு வாட்டி கொடுத்துருவேன். எப்படி துளிர் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இந்த உரத்தை நீங்களும் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா உங்கள் ரோஜாவும் நல்லா பூக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.